இந்த ரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவனே, நான் இந்த சங்கம ஒலியலையில் இணைந்திருந்து உங்களோட பாதத்தில் நாங்கள் நன்றி துதி ஸ்தோத்திரங்களை சொல்வதற்கு எனக்கு தந்த இந்த தருணத்துக்காக இழப்புக்காக நன்றி ஆண்டவரே. தண்ணீரை கடக்கும் பொழுது நீங்க கூட இருந்தீங்கள் ஐயா. தண்ணீருக்குள் பிறலாதபடி காத்துறீங்க. வெப்பத்துக்களால் போகும் பொழுதும் வேகாதபடி காத்துங்கள். நல்ல தகப்பனே, உங்களை நன்றி உள்ளத்தோடு நன்றி உள்ளத்தோடு உங்களை துதிக்கிறோம். ஜீவன் உள்ள ஜீவாதிபதியே உங்களுக்கு நன்றி. ஜீவ விருட்சமே உங்களுக்கு நன்றி. ஜீவலோகாதிபதியே சர்வலோகாதிபதியே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். உண்மையே முத்தமான உயிருள்ள தேவனே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அண்டசராசரங்கள் எல்லாம் ஆளுகிற அருள் பெரும் சோதியே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். மாம்சமான யாவருடைய தேவனுமே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். துதிகள் மத்தியில் வாசம் செய்கிற தூய தேவனே உங்களை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். துதிக்கு பாத்திரரே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். சேருபீன்களும் கேராபீன்களும் அதிலிருந்து ஓயாமல் உங்களை பரிசுத்தர் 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 என்று துதித்துக் கொண்டு இருப்பது போல் உங்களோட பிள்ளைகளாகிய நாங்கள் ஆறாறு இந்த நேரத்தில் இந்த சங்கமம் ஒலியலையில் இணைந்திருந்து உங்களை உற்று பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் பர்வதங்களுக்கு நேராக உங்களை துதிக்கத்தக்கதாக அவருடைய ஆண்டவரே அவருடைய ஆவியாத்மா சரீரம் ஒவ்வொன்றையும் பரிசுத்தாவியானவரே இழகட்டு கொண்டார், இழகட்டி ஆட்கொள்ளுங்க ராஜா. பரிசுத்தத்தை விரும்புற தேவனே, எங்களுக்குள் வாசம் படுற பரிசுத்த ஆவியானவரே, என்ன உங்களோட பிள்ளைகளாகிய நாங்கள் உங்களை சேவிக்கும் பிள்ளைகள், உங்களுக்கு ஊழியத்தை செய்யும் பிள்ளைகள், உங்களோட பிள்ளைகள் என்ற பெயர் பெற்ற ஒரு ஒவ்வொருவரும் பரிசுத்த வாழ்க்கை வாழத்தக்கதாக, பரிசுத்த குறைச்சல் இல்லாதபடி வாழத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவரே ஒவ்வொருவரையும் இடகட்டி வழிநடத்த உங்களால் முடியும். வழிநடத்த வல்லவரே உங்களை துதிக்கும். உயிருள்ள உங்களை தேவனே, உயிரோடு எழுந்து இன்றும் தேவனிடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறங்க இயேசுவே, உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நேரத்தில் விசேஷனாக ஒரு ஆண்டவரே நாளையும் நிமிஷத்தையும் ஆசீர்வதித்து கொடுக்கிற தேவன் நீங்கள் ஐயா. விசேஷமாக உங்களோட ஊழியக்காரன் பாசவானருக்கும் மனைவிக்கு நிர்மலாக்கும் நீங்கள் இன்னும் ஒரு திருமண புது வருஷத்தை காண்பித்ததுக்காக நன்றி. ரெண்டு பேரையும் நீங்கள் ஒரே மாம்சமாக இணைத்த ராஜா. எத்தனையோ பலவீனங்கள் அவை சூழ்ந்து கொண்ட அதுக்குள் நீங்க பரிகாரியான தேவனாயிருந்து அவர் தூக்கி எடுத்து கை கோத்த வண்ணம் ரெண்டு பேரும் உங்களோட ஊழியத்தை செய்யத்தக்கதாக நீங்கள் அவளுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்துக்காக ஆண்டு இணைத்த இன்னும் ஒரு புதிய வருஷத்தை காணத்தக்கதாக நீங்க செய்த பெரிய கிருபைக்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். ஆறாலும் ஐயா ஒரு நிமிஷத்தை கூட்ட முடியாது, ஒரு நாளை கூட்ட முடியாது, ஒரு மாதத்தை கூட்ட முடியாது, ஒரு வருஷத்தையும் கூட்ட முடியாது. உங்கள் ஒருவரால் தான் ஐயா அதை செய்ய முடியும். அதுக்காக உங்களை நாங்கள் உயர்த்தி உயர்த்தி நாமத்தை உயர்த்தி உயர்த்தி உங்களை நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். என்ன நோக்கத்துக்காக உங்களோட ஊழியத்துக்காக அவரை அபிஷேகம் பண்ணி எடுத்தீங்களோ ஆண்டவரே, அந்த தேசத்தில் அவர் முதல் அவற்றை குடும்பத்துக்கு, அவற்றை சந்ததிக்கு, அந்த தேசத்து சபைக்கு, சமுதாயத்துக்கெல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கத்தக்கதாக கணவனும் மனைவியும் கைகோத்தவண்ணவன் உங்களுடைய ராஜ்யம் வளர்வதற்கு வேலையாட்களாக அவர்களை பாவிக்க உங்களால் முடியும் ஐயா, உங்களால் முடியும். தேர்ந்தெடுத்தவரே, அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறவரே, முடிசூட்டி வைத்திருக்கிற, அலங்கரித்து வைத்திருக்கிறவரே, உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி ஐயா. சங்கம மொழியிலே இணைந்திருந்து உங்களை மமப்படுத்தத்தக்கதாக நீங்கள் அவருக்கு கொடுத்த சந்தர்ப்பத்துக்காக, இன்னும் கொடுக்க போற ஒவ்வொரு சந்தர்ப்பத்துக்காக எங்கெங்கெல்லாம் உங்களை மமப்படுத்தி உங்களோட அன்பை வெளிப்படுத்த வேணும் என்று நீங்கள் விரும்புறீங்களோ சந்தர்ப்பங்களை கொடுத்து ஆண்டவரே வலப்பக்கமோ இடப்பக்கமோ உலக ஆச பாசங்களுக்கு அடிமையா போய்விடாதபடி பரிசுத்தாவியானவரே இடகட்டி வழிநடத்துங்க ராஜா. இடகட்டி வழிநடத்த வல்லவர். அந்த சந்ததிகளையும் ஆசீர்வதித்து காத்துக் கொள்ளுங்க ராஜா. வேற ஒன்றுக்கும் ஆண்டவரே இல்லை. உங்களோட பிள்ளைகள் என்று எங்களை ஆண்டவரே நீங்க முத்திரை போட்டு காக்கிறது கிருபை. உங்களை நாங்க மமப்படுத்தணும், உங்களோட ராஜ்யத்துக்கு நாங்கள் உதவியா இருக்க, வளர உதவியா இருக்க வேணும் என்ற நோக்கத்தோடு தான் ஐயா நீங்கள் அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறீர்கள். அதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம். இதே போல் இந்த நாளில் ஐயா யார் அனிவர்சரிகளை கொண்டாடுகிறார்களோ, பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ, ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க ராஜா. உங்களோட பிள்ளைகளை ஆசீர்வதிங்கோ. அவர்கள் நன்றி உள்ளவர்களாயிருந்து உங்களை நன்றி உள்ளத்தோடு துதிக்கத்தக்கதாக, வேறு ஒன்றும் வேண்டாம். உலக ஆசை ஐஸ்வர்யம் பொன் அதற்கு இடம் கொடுக்காதபடி உங்களோட நாமம் ஒன்றே மகிமைப்பட வேணும், உங்களோட ராஜ்யம் ஒன்றே வளர வேணும் என்ற நோக்கத்தோடு ஆண்டவர் ஒரு நிமிஷத்தையும் கழிக்கத்தக்க நன்றி உள்ளத்தோடு கழிக்கத்தக்கதாக உங்களோட கிருபையை ஊட்டி உங்களை பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதத்தை அநேகமான சந்தோஷமான நாட்களை கண்டுகொள்ளத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும். செய்ய வல்ல தேவனே, செய்து கொண்டு வார தேவனே, உங்களை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். உங்களோட ராஜ்யம் ஒன்றுதான் ஐயா வரும். உங்களோட ராஜ்யம் ஒன்று, அந்த நித்திய நித்தியமாய் உங்களோட ராஜ்யத்தில் நாங்கள் பங்குள்ளவர்களாக வாழத்தக்கதாக உங்களோட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீங்க பரிசுத்தாவியானவரே இடகட்டி வழிநடத்த உங்களால் முடியும் ஐயா. வழிநடத்த வல்லவரே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த தேச இந்த நேரத்தில் ஐயா அன்பின் தேவனே, நீங்க பிறந்து வளர்ந்து நடந்து திரிந்த இஸ்ரேல் தேசத்துக்காக உங்களுடைய வருகிறோம், தூத மக்களுக்காக வருகிறோம் ராஜா. நாங்கள் அந்த தேசத்துக்காக உங்களுடைய வேண்ட கடமைப்பட்டிருக்கிறோம். திரும்பவும் ராஜாதி ராஜனாக வந்த அந்த ஒலிவ மலையில் பிறக்க போற அந்த தேசத்தை நீங்க பரிசுத்த குறைச்சல் இல்லாதபடி காத்து கொண்டு வர உங்கள் ஒருவராக தான் ஐயா முடியும். விசேஷமாக அதை கைப்பற்ற வேணும் என்று எத்தனையோ விதமான கல்லர்கள் விழுந்தாலும் அதை யாராலுமே கைப்பற்ற முடியாது. நீங்க கைப்பற்ற விடவே மாட்டீங்க.
அப்ப அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த தேசத்தை அரசாலும் மூன்றாவது முறையாக அரசாலும் பெஞ்சமின் உங்களை பிள்ளை உங்களை நேசிக்கும் மகனாகிய பெஞ்சமின் நத்தாக்குக்காக வருகிறோம். அவருக்கு நல்ல சரீர சுகத்தை கொடுத்த ராஜா இன்னும் அந்த தேசத்தை ஆண்டவரே உங்களுக்கு பிரியமுள்ள விதத்தில் அவர் அரசாளத்தக்க ஞானத்தை கொடுத்து வழிநடத்துங்க. பரலோக ஞானத்தினால் நிறைத்து வழிநடத்துங்க ராஜா. அப்பா உங்களால் நடத்தி வழிநடத்த முடியும். அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அவர் உங்கள் மேல இருக்கிற அன்புக்காக விசுவாசத்துக்காக நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே இதை பார்த்து ஆண்டவரே அவரோடு ஒத்தாசை சொல்லும், ஒத்தாசை கொடுக்கும் அவர்கள் மந்திரிமாருக்காக உங்களிடம் வருகிறோம். அவர்கள் மேல பக்கமோ இடப்பக்கமோ சாய்ந்து போகாதபடி ஆண்டவரே கீழ்ப்படிவோடு ஒத்துழைப்பு கொடுக்கத்தக்கதாக அவர்களையும் பொறுப்படுத்து உங்களால் காத்துக்கொள்ள முடியும், காத்துக்கொண்டு வாரீங்கள். அதுக்காக நன்றி சொல்கிறோம். யூத மக்களுக்காக, நீங்க நேசிக்கிற யூத மக்களுக்காக உங்கள்கிட்ட வருகிறோம். யூத மக்களுக்காக நாங்க வேண்ட கடமைப்பட்டிருக்கிறோம் ராஜா. ஆண்டவரே உலகத்திலேயே ஐஸ்வர்யத்தையும் ஞானத்தையும் அவர்களுக்கு தான் நீங்க கொடுத்து வைத்திருக்கிறீங்க. அதுக்காக நன்றி, நன்றி. அந்த ஐஸ்வர்யத்தையும் ஞானத்தையும் அவர்கள் உங்களுக்கு பிரியமில்லாத விதத்தில் அவர்கள் ஆண்டவரே உபயோகிக்காதபடி ஆண்டவரே நீங்க என்ன தலையை நீங்க வருவீங்க வருவீங்க என்ற எண்ணத்தோடு தலையை முட்டிக்கொண்டிராதபடி உங்கள் இயேசுவே நீங்கள் இரட்சகராக வந்திருக்கிறீங்க, நீங்க ராஜாதி ராஜனாக வருவீங்கள் என்றதை அவர்கள் உங்களோட வார்த்தையை வாசித்து விசுவாசிக்கத்தக்கதாக நீங்கள் உங்களால் செய்ய முடியும், செய்து கொண்டு வாரீங்கள். அதற்காக நன்றி. எத்தனை பேர் தலை முட்டி கொண்டிருந்த உங்களோட பிள்ளைகளை நீங்க தொட்டு அபிஷேகம் பண்ணி உலகம் முழுதுமே பரசாட்டி காட்சி சொல்லத்தக்கதாக வைத்திருக்கிற உங்களோட பிள்ளைகளுக்காக நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம். இன்னும் அவர்களை இடகட்டி ராஜா உங்களோட ராஜ்யம் வளர்வதற்காக உங்களோட பொக்கிஷங்களை அவர்கள் உலகம் முழுதுமே பரசாட்டி வெளிப்படுத்தத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும், செய்ய வல்லவரே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பின் தேவனே, நாங்கள் இந்த பிறந்து வளர்ந்த இலங்கை தீவுக்காக உங்கள்ட்ட வருகிறோம் ஐயா. அந்த தீவுக்காக, அந்த அழகான தீவுக்காக உங்கள்ட்ட வருகிறோம். அந்த தீவில் ஐயா நீங்கள் ஏற்படுத்தின இன பிரச்சனை கூறாக அந்த நிமிஷம் எவ்வளோ வெறுப்போடு உடைமைகளை விட்டு ஆண்டு எத்தனை விதமான வேதனையோடு நாங்கள் அந்த தேசத்தை விட்டு புறப்பட்டோம் ஐயா. ஆனால் உங்களோட வழி எங்களோட வழிகள் அல்ல, உங்களோட சித்தம் எங்களோட சித்தம் அல்ல, உங்களோட சித்தம் எல்லாம் கிருபை நிறைந்தது, உங்களோட வழியெல்லாம் நீதி உள்ளது. அந்த தேசத்திலிருந்து சிதறடிக்கப்பட்ட உலகம் முழுதும் சிதறடிக்கப்பட்ட கோடி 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 மக்களை நீங்க தொட்டு இப்பிரபஞ்சத்தில் இருந்து மக்களை தொட்டு நீங்கள் ஒளியின் பிள்ளைகளாக்கினீங்களே ராஜா, அதுக்காக உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஜீவனுள்ள தேவனை அவர்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாக நீங்க செய்த பெரிய அற்புதத்துக்காக நன்றி. இது கூடாக ராஜா அந்த ஆண்டவரே உன்னோட கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து உன்னை போல் பிறனை நேசி என்ற அந்த கற்பனைக்கு கீழ்ப்படிந்து ராஜா உங்களோட பிள்ளைகளாகிய ஒவ்வொருவர் நாங்கள் ஒவ்வொருத்தரும் அந்த தேசத்துக்கு அந்த மக்களுக்கு நாங்க கை கொடுத்து உதவத்தக்கதாக நீங்க செய்து கொண்டு வர பெரிய ஆசீர்வாதத்துக்காக நன்றி. இதன் கூடாக ராஜா எத்தனையோ ஆத்துமாக்களுடைய பசி தீர்க்கப்படுகிறது. எத்தனையோ ஆத்துமாக்கள் வாசம் பண்ண ஆண்டவர் கூடாரங்கள் கிடைக்கிறது ராஜா. எல்லாவற்றுக்கும் மேலாக எத்தனையோ ஆத்துமாக்கள் உங்களையும் அறியத்தக்கதாக ஜீவனுள்ள தேவனையும் அறியத்தக்கதாக நீங்க செய்து கொண்டு வர பெரிய அற்புதத்துக்காக அதுக்காக நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். அந்த தேசத்தை நீங்க பொறுப்படுத்திருக்கிறீர்கள் ராஜா. அந்த தேசத்துக்கு இப்பொழுது இருக்கும் தெரிந்தெடுத்த அந்த தலைவருக்காக அனுராக்காக நாங்க நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, அவர் வந்த பிறகு சமாதானம் பயம் இல்லாம சமாதானத்தோடு ஆண்டு ஆறுதலாக ஆண்டவர் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கத்தக்கதாக எல்லாம் விடுதலையை கொடுத்தவர் நடத்துகிற கிருபைக்காக நன்றி. அவர் இன்னும் ஐயா உங்களை அறியாத மனுஷரை வணங்கி கொண்டிருக்கிறார். அவரை தொட்டு அவை தொட்டு உங்களோட புள்ளியாக்க உங்களால் முடியும். அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த தேசத்தில் பின்மாறி மின்மாறி ஊற்றி ஒரு எழுப்புதலை உண்டு பண்ண உங்களால் முடியும். அந்த தேசத்தில் இன்னும் அந்த தேசத்தை விட்டு ஓடாமல் நிலைத்திருந்து உங்களோட ஊழியத்தை செய்யும் பிள்ளைகள் ஒவ்வொரு ஆத்மாக்காக நன்றி சொல்லுகிறோம். அங்க அமைக்கப்பட்ட ஒவ்வொரு சபைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம் ராஜா. விசேஷமாக கொழும்பில் ஆண்டவரே மிஸ்ஸஸ் ராஜேந்திரா கணவன் விட்டுட்டு போன ஊழியத்தை எவ்வளோ சந்தோஷமாக உற்சாகமாக அவர் செய்யத்தக்கதாக தாழ்மையோடு செய்யத்தக்கதாக எப்படி இயேசுவே உங்களை தாழ்மை உண்மையும் அந்த பிரதானமான குணம் இருந்ததோ அதே போல் அவருக்கு நீங்கள் அந்த குணத்தை கொடுத்து ஆண்டவர் உங்களை ஏற்றுக்கொண்டு ஞான ஸ்நானம் பெற்றவர்களுடைய கால்களை அவர் கழுவி அவர்களை ஆண்டவர் உங்களோட பிள்ளைகளாக வேணும் என்ற அந்த வாஞ்சோடு அவர் செய்யத்தக்கதாக நீங்கள் அவருக்கு கொடுத்த தாழ்மைக்காக நன்றி சொல்றோம். அபிஷேகத்துக்காக நன்றி. இன வித்தியாசம் இல்லாதபடி அந்த சபையில் போய் ஆத்துமாக்கள் உங்களை அனுதினமும் ஆராதிக்கத்தக்கதாக நீங்கள் அந்த தேசத்தில் செய்கிற பெரிய ஆசீர்வாதத்துக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம். மக்களால் எடுக்கப்பட்ட அந்த மட்டக்களப்பு சபையை திரும்ப கல்லால் கட்டப்பட்ட ஆலயத்தில் நீங்கள் வாசம் என்ற தேவன் அல்ல என்றாலும் உங்களை கூடி ஆராதிக்கத்தக்கதாக அந்த மட்டக்களப்பு சபையை அந்த ஆலயத்தையும் கட்டி எழுப்பத்தக்கதாக செய்த உதவிக்காக நன்றி. அந்த மக்களும் அங்கு போய் ஆராதிக்கத்தக்கதாக அன்பின் தேவனே, நீங்க கொடுத்த விடுதலைக்காக தேனியை கண்டு தேனி கூட்ட கண்டு தேனிகள் ஓடுவது போல் அனுதினமும் ஆத்துமாக்கள் கூடி அங்க போய் உங்களை ஜெபிக்கத்தக்கதாக நீங்க செய்யற பெரிய கிருபைக்காக நன்றி ராஜா. எங்களோட கண்களால் நாங்கள் இதை காணவில்லை ஐயா, காதுகளால் தான் கேட்டு உங்களை துதிக்கிறோம். ஆனால் நீங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களை அறியாமல் ஒன்றுமே இல்லை ஐயா. உங்களை அறியாமல் ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு தெரியாமல் ஒன்றுமே இல்லை. உறங்காமல் தூங்காமல் விழித்த மனம் மனுக்குலத்து மேல் உலகம் முழுதுமே கண்ணை வைத்திருக்கிறது. அந்த தேச அந்த சிறிய தீவிலும் உங்களோட கண் வைக்கப்பட்டு உங்களோட பாதுகாப்பை கொடுத்த அந்த மக்கள் உங்களை நேசிக்கத்தக்கதாக நீங்க செய்து கொண்டு வர பெரிய அற்புத வழிநடத்தலுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா. பொறுப்படுத்தும் உங்களோட ஜீவ கொடி அந்த தேசத்தில் சிலுவை கொடி பறக்கத்தக்கதாக முன்மாறி பின்மாறி எழுப்பி ஆண்டவரே அந்த உங்களோட தேசமாக ஆண்டவரே இன்னும் உங்களை அறியாமல் கல்லுகளையும் பொண்ணுகளையும் மண்ணுகளையும் வணங்கொன்று போரும் உங்களை அறியத்தக்கதாக, மனுஷரை வணங்கொன்று உங்களை அறியத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும். செய்ய வல்லவரே உங்களை துதிக்கிறோம் துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, நீங்கள் எங்களை கொண்டு சேர்த்த அந்த கனடா தேசத்துக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ராஜா. ஆண்டவர், இந்த பிறந்த பூமியை படைத்த தேவனே, இந்த தேசத்தில் கொடுக்கிற எல்லா வசதிகளுக்காக நன்றி. எங்களோட சொந்த சொந்த பாஷையில் நாங்கள் உங்களை ஆராதிக்கத்தக்க சுதந்திரத்தை எங்களுக்கு தந்ததுக்காக நன்றி ராஜா. ஆண்டவரே, எந்த விதமான வேறுபாடும் இல்லாதபடி உங்களை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு உங்களை அன்பை கொடுத்து ஆண்டவரே நீங்கள் உயிருள்ள தேவனை நாங்கள் ஆராதிக்கிறோம் என்ற எண்ணத்தோடு ஒருவர் நேசிக்கத்தக்கதாக ஒவ்வொருவரையும் நீங்க கிருபை செய்து வழிநடத்த உங்களால் முடியும் என்று ஆண்டவரே இங்கு ஆண்டவர் உண்டு பண்ணின தமிழ் சபைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம் ராஜா. 60 சபைகளுக்கு மேலாக நீங்கள் ஆண்டவரே நடத்தத்தக்கதாக நீங்க கொடுத்த அழைப்புக்காக நன்றி சொல்லுகிறோம். அபிஷேகம் பற்றப்பட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நன்றி. இந்த அபிஷேகத்தை அவர்கள் போட்டு விடாதபடி எப்படி ஐயா உங்கள் அன்புக்குள் ஆண்டவரே பிரபஞ்சத்தில் இருந்த பிள்ளைகளை ஒளியின் பிள்ளைகளாக மாற்றினது மட்டுமல்ல, அபிஷேகத்தை கொடுத்து உங்களோட ஊழியத்தை செய்யத்தக்கதாக அழைத்த தேவன் அந்த அதை போட்டடித்து விடாதபடி அவர்கள் நடக்கத்தக்கதாக பொண்ணுக்கும் வெள்ளிக்கும் கொடுக்காதபடி உங்களோட ராஜ்யம் ஒன்றே வளர வேணும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் செய்கிறவர்களாக உங்களோட கட்டண கீழ்ப்படிந்து உங்களை மகிமைப்படுத்த வேணும் என்ற எண்ணத்தோடு ஊழியத்தை செய்யத்தக்கதாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு அவசியம் பண்ணப்பட்ட ஊழியக்காரர் ஒவ்வொரு சபத்தவர்களையும் இடகட்டி உங்களால் வழிநடத்த முடியும் ஐயா. இடகட்டி வழிநடத்த வல்லவரே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த தேசம் ஒரு கிறிஸ்தவ தேசம் என்று பெயர் பெற்ற தேசம் ஐயா.
உங்களை நம்பின பிள்ளைகள் பின்வாங்கி போய்விடாதபடி காத்துக்கொள்ளுங்கோ. இதுக்கு காரணம் எத்தனையோ காரணங்கள் இருக்கு ஐயா. பாடசாலைகளில் எல்லாம் உங்களோட ஆண்டவரை பரமண்டல ஜெபத்தை வாசித்தார்கள். காரியாலயங்களில் முதல் வாசித்த இப்பொழுது அதெல்லாம் எடுக்கப்பட்டு விட்டது ஐயா. உங்களோட வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை விடுதலை கொடுக்கும், ஆண்டு ஆசீர்வாதம் கொடுக்கும் என்றதை அவர்கள் மறந்து தகப்பனே இப்படியான நிலைக்கு உங்களோட வார்த்தை எடுத்து விட்டார்கள். மன்னிங்கோ ராஜா, மன்னிங்கோ. என்ன எங்கெங்கெல்லாம் எந்தெந்த பாடசாலையிலும் அரசாங்கத்திலும் ஆண்டவர் உங்களோட வார்த்தை பரமண்டல ஜெபம் உச்சரிக்கப்படுகிறதோ அதை தொடர்ந்து அவர்கள் செய்யத்தக்கதாக நீங்க தான் அவர்களை உணர்த்தி ஆண்டவரே கிருபை செய்ய உங்களால் முடியும். கிறிஸ்தவ பாடசாலைகள் என்று நடத்தத்தக்கதாக இந்த ஆண்டு கொடுத்த வசதிக்காக நன்றி. இந்த கிறிஸ்தவ பாடசாலைகளையும் ஆசீர்வதித்து என்ன ஆண்டவரே அந்த அவர்களும் பணத்துக்காக அவர்கள் அதை நடத்தாதபடி உங்களோட அன்பு உங்களோட நாமம் மகிமைப்படும் பிள்ளைகள் உங்களோட வார்த்தையை படித்து முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தோடு ராஜாவே ஆண்டவரே அவர்கள் நடத்தத்தக்கதாக நீங்க தான் இது நடத்தும் பாடசாலைகள் நடத்தும் ஆண்டவரே ஒவ்வொருவரோடும் கூட அந்த இடகட்டி உங்களால் நடத்த முடியும். நடத்த வல்லவரே உங்களை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா, சோத்திரிக்கிறோம். துதிகள் மத்தியில் வாசம் பண்ற தூய தேவனே உங்களை துதிக்கிறோம் ஐயா, சோத்திரிக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த கனடா தேசத்து அரச பார்லிமெண்டில் ஐயா அந்த காலத்தில் எங்கட கண்கள் காணத்தக்கதாக பரமண்டல செபத்தை சொல்லித்தான் ஐயா தொடங்கினார்கள். தொடங்கும் பொழுது சொல்லுவார்கள், முடியும் பொழுதும் கூடி முடிக்கும் பொழுதும் சொல்லுவார்கள். எப்பொழுது எப்படி நடக்கிறது என்று தெரியாது. ஆண்டவரே நீங்கள் அந்த செபம் எடுக்கப்படாத தொடர்ந்து அவர்கள் சொல்லத்தக்கதாக இந்த தலைவரோடு பேசி இடகட்டி உங்களால் நடத்த முடியும். ஆண்டவரே அவர்களோடு பேச வல்லுங்க உங்களால் முடியும் ஐயா. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவரே அந்த டவரில் உங்களோட வார்த்தைகள் பொறிக்கப்பட்டிருக்கிறது ஐயா. அந்த வார்த்தைகள் பொறிக்கப்பட்ட வார்த்தையை அழிக்காதபடி அவர்கள் இருக்கத்தக்கதாக ஆண்டவரே நீங்கள் காத்துக்கொள்ள வர அந்த பொறிக்கப்பட்ட வார்த்தைகள் கூடாக நீங்கள் பேசிக்கொண்டு வரதுக்காக ஆண்டவரே வார்த்தையாக எங்கள் தேவனே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொரு தேசத்து தலைவர்களையும் பொறுப்படுங்க ராஜா. அமெரிக்கா தேசத்து தலைவரை பொறுப்படுங்கோ. ஆண்டு ஆஸ்திரேலியா தேசத்து தலைவர், இங்க தலைவர்கள் அரசாங்க அதிகாரிகளுக்காக உங்களை வருகிறோம். ஆண்டவரே உங்களை நேசிக்கிற பிள்ளைகள் உங்களுக்கு பிரியமுள்ள விதத்தில் அந்த தேசங்களை ஆளத்தக்கதாக நீங்க தான் உணர்த்தி வழிநடத்துங்க ராஜா. உங்களால் தான் உணர்த்த முடியும். அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வருங்கால சந்ததிக்காக உங்களை வருகிறோம் தகப்பனே. இந்த வருங்கால சந்ததியை நீங்க பொறுப்பெடுக்கும். இந்த வருங்கால சந்ததிகள் ஐயா எத்தனையோ பிள்ளைகள் உங்களை நேசிக்கும் பிள்ளைகள், உங்களை நேசித்த பிள்ளைகள் உங்களை விட்டு பின்வாங்கி போய் கொண்டிருக்கிறார்கள். பின்வாங்கி போய் விடாதபடி இந்த டெக்னாலஜிக்கு அடிமையாய் போய் உங்களை ஆராதிக்காமல் ஆண்டவரே போகாதபடி காத்துக்கொள்ளுங்க ராஜா. இந்த வருங்கால சந்ததி கூடாக நீங்கள் எத்தனையோ உங்களோட ராஜ்யம் வளர்வதற்கு உங்களால் எத்தனையோ காரியத்தை அவர் உங்களோட கோலாலையும் தடியாலும் அவர்களை நடத்தி அவர்களுக்கு நல்ல மேய்ப்பராயிருந்து உங்களால் நடத்த முடியும். நீங்க தான் ஐயா நல்ல மேய்ப்பர். ஆண்டவர் எந்தெந்த இடத்தில் எங்கெங்கெல்லாம் ஆராதிக்கிறார்களோ அந்த ஆண்டவர் மேய்ப்பர்களுக்கும் அவர்கள் கீழ்ப்படிந்து உங்களை மமப்படுத்துகிற பிள்ளைகளாக இந்த வருங்கால சந்ததியை உங்களால் வழிநடத்த முடியும். வழிநடத்த வல்லவரே, இந்த வருங்கால சந்ததிக்குள்ளையா உங்களோட பிள்ளைகளாக அவர்களை அபிஷேகம் பண்ணி உங்களோட ஊழியத்துக்கென்றும் அவர்களை ஆயத்தப்படுத்தி உங்களால் எடுக்க முடியும். எடுக்க வல்லவரே, உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். பலவீனமாய் சுகவீனமாய் இருப்போரும் கூட இருந்து ராஜா, பலவீனருக்கும் பலனற்றவர்களுக்கும் உதவி செய்கிற ஒரு பட்சம் இல்லாத தேவனே நீங்க தான் ஐயா பரம வைத்தியன், பரிகாரியான தேவன் நீங்க தான் ஐயா. உங்களோட கட்டளைகளையும் கற்பனைகளையும் கீழ்ப்படிந்தால் எகிப்தியருக்கு வரப்பண்ண வியாதி ஒன்றையுமே வரப்பண்ண என்று வாக்கு தந்த தேவன் அல்லவா ஆண்டவரே. நீங்கள் ஏற்ற 39 காலங்கள் ஏற்றது போல் 39 தீராத வியாதி இடத்தில் இருக்கும் என்றும் கூட ஊழியக்காரர் சொன்னார்கள் ஐயா. இப்படிப்பட்ட வியாதி கடுமையாயிருந்து வேதனைப்படும் ஒவ்வொருவருக்கும் உங்களோட காயப்பட்ட கரத்தினால் நீங்க தொட்டு அவர்களுக்கு சுகத்தை கொடுத்து ராஜா, உங்களுக்குள் நன்றி உள்ளவர்களாக எழுந்து பிரகாசிக்கத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும். உங்களால் செய்ய முடியும். உங்களுடைய காயப்பட்ட கரத்தை நீட்டி யாருக்கு அற்புத சுகம் கொடுக்க முடியுமோ கொடுத்து வழிநடத்த உங்களால் முடியும். தன்பின் தேவனே, என்ன தந்த எங்கள் நல்ல ராஜாவை உங்களை துதிக்கிறோம் அப்பா. உங்களை நன்றி உள்ளத்தோடு துதிக்கிறோம். இன்றைக்கு நான் நிற்பது ஐயா உங்களோட சுத்த கிருபை, சுத்த கிருபை ஐயா, உங்களோட கிருபை, அதுக்காக நன்றி சொல்கிறோம். இப்படி உங்களை நம்பின பிள்ளைகளை அற்புதமாக தொட்டு ராஜா ஆசீர்வாதத்தை இன்னும் உங்களை மங்குப்படுத்தத்தக்கதாக ஒவ்வொருவரையோடும் நீங்க கூட இருந்து வழிநடத்த வேண்டும் என்று இன்னும் ஆண்டவரே இந்த மிதியான சங்கம மொழியில இருந்து அந்தந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் அழைப்ப கொடுத்து ராஜா உங்களுடைய அன்பை அவர்கள் வெளிப்படுத்தணும். என்ன என்ன விதமாக பாடலுக்கூடாகவோ துதிக்கூடாகவோ செய்திக்கூடாகவோ ஜபித்துக்கூடாகவோ என்னென்ன விதமாக நீங்க வழிநடத்த வேணும் என்று ஆசீர்வதித்து வைத்திருக்கிறீங்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவர் நேரத்துக்கு வந்து ஆண்டவர் உங்களை மாமப்படுத்தத்தக்கதாக, எங்களை தாழ்த்தி உங்களை உயர்த்தி மாமப்படுத்தத்தக்கதாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்களோட நீதியின் விளக்கத்தினால் வழிநடத்த வேண்டும் என்றும், அவர்களுக்கு விலப்பக்க நிழலாயிருந்து காத்துக்கொள்ள வேண்டும் என்றும், அவருடைய குடும்பங்களையும் காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஒரு திருக்கரத்தில் ஒப்படைக்கிறோம். விசேஷமாக இத்தனை வருஷ காலமாக அன்பின் தேவனே இந்த சங்கம மொழியில நடத்தும் சகோதரனுக்காக, கைகோத்தவனை நடத்தும் மனைவிக்காக அவருடைய குடும்பத்துக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் அவர்களுக்காக வேண்டுவது உங்களுக்கு தெரியும் ஐயா. இன்னும் அன்பின் தேவனே, அவர்களை அவருடைய சந்ததியை ஆசீர்வதித்து அவர்களும் உங்களோட ராஜ்யத்துக்கு வேலை உள்ள ஆட்களாக உங்களோட ராஜ்யம் வளர்வதற்கு என்னென்ன விதத்தில் நீங்க பாவிக்க வேணுமோ உங்களால் பாவித்து கொண்டு வர முடியும். அதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம். சகோதரனுக்கு சகோதரிக்கும் கொடுத்த சோகலத்துக்காக நன்றி. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய அன்புக்காக நன்றி. உங்களோட தாழ்மையை கொடுத்தீங்களே ராஜா, அதுக்காக நன்றி. இன்னும் உங்களுக்கு அநேக காரியங்களை செய்யத்தக்கதாக இந்த சங்கம மொழியிலேயும் தட தாமதமின்றி நடத்தத்தக்க வழி வசதிகள், நேரங்கள், சோகலம் எல்லாவற்றையும் கொடுத்து உங்களால் வழிநடத்தினீங்க, என்ன வழிநடத்துவீங்கள். அதுக்காக உங்கள் ஒருவருக்கே நன்றி துதி கனம் மகிமை செலுத்தி ஜீவனுள்ள உயிருள்ள இயேசுவெனும் உன்னதமுள்ள நாமத்தில் மிகவும் தாழ்மையாக கேட்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்,
ஆமேன், ஆமேன். தேவ ஊழியர் பாஸ்டர் வானருக்காக ஜெபித்தீர்கள், அவருடைய வெட்டிங் அனிவர்சரிக்காக. அதே வேளையில் எங்களுடன் தேவ ஊழியர் சுசர் எட்வின் வானர் இணைந்திருக்கார். பிரைஸ் லார்ட் ஐயா, பிரைஸ் லார்ட் ஐயா. உங்களோட மைக்கை எடுத்து விடுங்க.
பிரைஸ் லார்ட் ஐயா, பிரைஸ் லார்ட்.
அம்மா 3-4 மாதத்துக்கு பின்னதாக திரும்பவுமாக சுகவீனமாக இருந்து வந்திருக்கிறார். அவருக்காக ஜெபத்தை எடுத்து வாருங்கள் ஐயா. அதனை தொடர்ந்து நீங்கள் தொடருங்கள்.
ஆமென், ஆமென். நன்றி ஐயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோம். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள அருமை பிதாவே, இந்த நாளும் ஆண்டவரே அன்பு தாயார் குலேந்திர அம்மாக்கா ஜெபிக்கிறேன். இந்த நாளும் ஆண்டவரே தகப்பனே, இந்த நாளும் ஆண்டவரே இந்த நாள் நீர் ஒரு பரிபூரண சுகத்தை கொடுத்து மறுபடியுமாய் எழும்பி நிற்க நீர் செய்த அந்த கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. கர்த்தாவே, இந்த நாளும் உம்முடைய ஆணி பாய்ந்த கரம் தானே கூட இருந்து உம்முடைய தழும்புகளால் சுகத்தை கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நாளும் உம்முடைய கரம் மூடி பாதுகாத்து வழி நடத்தி கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன் ஐயா. விசேஷித்த விதமா இன்றைய நாளும் ஏறெடுத்த ஜெபங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. அந்த இடத்திலும் வந்து ஆண்டவரை வந்து ஜெபங்களை ஏறெடுத்த தாயாரை நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரை தொடர்ந்தும் இந்த ஊழியத்தில் நிலைத்திருக்கிற இந்த கிருபையை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஐயா. இன்றைய நாளும் அடியேனையும் நீர் மறைத்து நீர் வெளிப்படும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமேன், ஆமேன். நன்றி அப்பா, நன்றி ஐயா.
நன்றி அம்மா, நன்றி அம்மா.